வண்டி திருப்பு, வண்டி திருப்பு. அத்தாடி, ராஜலிங்கம் தான் முதல்ல நிற்கிறாரு.
மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, நான்காவதாக வெள்ளைச்சாமி நாயக்கர் முன்னேற்ற நாச்சியார் மறவர் கரிசல்குளம், ஐந்தாவதாக ஆன சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம், பார்வதி பங்களா வல்ல நாடு, ஆறாவதாக சோழேசன் நினைவாக ராஜபாண்டி பாலசாமிகுணு மதி தர்சிகன், மதி தர்சிகன் அரியநாயகபுரம்.
போடா. ஆ
முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முதலாவதாக,
ஓட்டு ராமா, ஓட்டு ஓட்டு ராமா, ராமா.
இரண்டாவதாக பைக்கு பைக்கு ஸ்கூட்டி பைக்கு, இரண்டாவதாக ஆர்டிஆர் சித்திரங்குடி இரண்டாவதாக, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். செல்வோம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம், சுதன் கார்த்திக் மேட்டோ. கடுமையான போராட்டம். இரண்டாம் மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா,
Rama Rama கொஞ்சம் மெதுவாய்.
செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம் சுதன் கார்த்திக் மேட்டூரா, கோவலப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரமா, மதி தர்சிகன் நெடுங்குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு.
சக்தி செந்தூரான் காலமங்கலம், நெய்வந்தமன்துறை முனிசாமி நாயக்கர் திருமநாதபுரமா, சக்தி செந்தூரான் காலமங்கலம், மியா முயினா மறவர் கரிசல் குளம். பையன் பேசியா போட்டு போட்டு மச்சான்.
வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முதலாவதாக. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவது R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. Siva Parvathi பங்களா வல்ல நாடு கருப்பையாத்தி அவர் நினைவாக மகேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளமா.
ஓட்டு ஓட்டுறாமா.
கடுமையான போராட்டம். சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி நர்சிய நெடும் குள்ளமா சக்தி செந்தூரான் காடமங்கலம் தீயா புக்கினா மறவர் கரிசல் குள்ளமா. போடு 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 போடுமே போடு போடு மிச்சா போடு மிச்சா போடுமியா போடுமியா போடுமியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மேல செல்வனூரா கே துரைசாமி புரமா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Siva Parvathi பங்களா வல்ல நாடு. முதலாவதாக R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Siva Parvathi பங்களா வல்ல நாடு மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம்.
ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க ராமா.
இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி
இரியா இரியா முன்னாடி வேண்டாம் வேண்டாம் வேற இரியா கொஞ்சம் இல்லை கொஞ்சம் பவராக இருக்கான் இரு.
மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனார். நான்காவதாக சக்தி செந்தூரான் காலமங்கலம் முகினா மறவர் கரிசல் குளம். ஐந்தாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் மதி தர்சிகா நெடுங்குளம். ஏழாவதாக முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Siva Parvathi பங்களா வல்ல நாடு. இரண்டாவதாக R Sureshkumar Iyengar சொல்லிக் கொடுக்கிறோம். R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram முதலாவதாக சிவபார்வதி பங்களா வல்லநாடு முதலாவதாக.
லைட்டாக ஓட்டு லைட்டாக ஓட்டு
இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காலமங்கலம் தியா முகினா மறவர் கரிசல் குளம்.
லைட்டாக ஓட்டிக்க.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி தர்சிகா நெடுங்குளம். இங்க 5 பேர் 6 பேர் வரிசை கட்டினாச்சா எல்லாத்தையும் அந்த குண்டில் அடிச்சு கிடந்திருக்கு. வரிசை கட்டிக்கங்க ராஜியாமா சொல்லுவோம். அது மாதிரி எல்லா பேருமே வரிசை கட்டிக்கங்க. ராஜாமா எல்லாத்து முறைக்கு வரிசை கட்டிக்கங்க. ஒரு நிமிஷத்துல வளைய வந்துடுறேன். கொடுத்த துண்டில் வந்து வந்துடுறாங்க. வரிசை கட்டிக்கங்க. அதே வரிசை கட்டிக்கங்க. அந்த ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் திருமணம் மாட்டம் சேருங்க, மாட்டம் சேருங்க, மாட்டம் சேருங்க. வலது பக்கம் திருமணம், வலது பக்கம் திருமணம். வரிசை கட்டிக்கங்க, வரிசை கட்டிக்கங்க. வலது பக்கம் திருமணம்.
மாட்டை பிரிக்கும் போது நீங்களே ஒரு சைக்கிள் ஓடியாரா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா ஐயங்கார் பேக்கரியா? ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா ஐயங்கார் பேக்கரியா? வல்லநாட்டு வேங்கை முருகனா மறவர் கரிசல் குளம் பாண்டியா? வல்லநாட்டு வேங்கை முருகனா? யாரும் இறங்கக்கூடாது, யாரும் இறங்கக்கூடாது. 1500 கொடி பரிசு வாங்குவதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் பாண்டியா, வல்லநாட்டு வேங்கை முருகனா?
ஆ இப்போ விட்டுட்டாயா? போவையா கடைசி மாட்டுக்கு. நிப்பாட்டிக்க, எல்லாம் வரிசையாக வருது.
முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேசுகிற முருகசாமியுடன் சிவபார்வதி பங்களா வல்ல நாட்டு.
ம்
அங்கிருந்து தானே மெடிக்கல் என்னாச்சு?
ம் இரு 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 இரு. அவசரம் அவசரம் வருது, போவோம் இல்லையா? ஓட்டிக்கோ. மாடு வந்துகிட்டே இருக்கு, கடந்து வந்துகிட்டே இருக்கு இல்லையா? வேணா அந்த மாடு. சரி ஓட்டிக்கோ.
கருத்தருக்குளம் நூற்றி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பகி. நோக்கி வருகின்ற சாரதி
ஓட்டு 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 முன்ன ஓட்டு. அடைச்சு. வீடியோ வண்டி, வீடியோ வண்டி. ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டிக்க ஓட்டிக்க போ. போயிட்டேன், செட்டை பிடிப்போம்யா.
ஓட்டு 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 ஓட்டிக்க ஓட்டிக்க முன்ன ஓட்டிக்க.
ஓட்டு ஓட்டு சட்டப்படி ஓட்டு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
யாரும் இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது.
ஓட்டிக்க ஓட்டிக்க. இந்த செட்டை விட்டுரு, இந்த மாட்டை விட்டுரு.
ஆள் பிரிக்கல.
ஓட்டிக்க ஓட்டிக்க. முத ரெண்டு ஓட்டிக்க, முத ரெண்டு ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே உறுதிப்பாளர் மகிழேஷ் பாண்டியன் மறவர் கருத்தர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முகினா மறவர் கரிசல்குளம். மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவதாக சூரியப்பன் நினைவாக ராஜபரட்டி அரியநாயகபுரம் மதி பந்தியா கொடிக்குலா. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவதாக கீழப்பாட்ட முத்து கோச்சி முத்து வழக்கறிஞர் உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நாலந்துலா சேமுத்து தேவர் ஏ பார்வநந்தல்
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
நடந்து கொண்டிருக்கின்றார். புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Sivaparvathi Vangala Valla Nadu Akhilesh Pandian மறவர் கரிசல் குளமா சக்தி செந்தூரான் காணமங்கலமா மறவர் கரிசல் குளமா காணமங்கலமா.
ஓட்டியா ஓட்டியா ராமா ஓட்டிக்கோ.
போட்டு மைக்கட்டு கோட்டுமையா கோட்டுமையா. மறவர் கரிசல் குளம் மயிலா வல்லாட்டு முருகனா? மறவர் கரிசல் குளம் மயிலா வல்லாட்டு முருகனா? ரோப்பு ரோப்பு ஏறு ஏறு வண்டிக்காரு ஜாயின்ல வாங்க. நீங்க இறங்கி போயிட்டு போயிருவீங்க. நாங்க பஞ்சாயத்து இருக்க முடியாது எங்களால. ஆடு வெரசு ஓட்டினா தயவு செய்து மேக்கப் கொடுக்க வந்து இறங்காதீங்க. இல்ல அட்வான்ஸ் கருத்து மாட்ட கருத்து அட்வான்ஸ் இறங்கி மாட்ட கருத்து. இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடு பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய கடலாடி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர், முதல் பரிசு ரூபாய் 40,000 வழங்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் எம்.கே. முனிசாமி பாண்டியன் இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடு பார்த்து ரசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஓட்டாளியின் கவனத்திற்கு இடது பக்கம் திருமண, இடது பக்கம் திருமண, இடது பக்கம் திருமண. முருகனே மயிலு வாண்ட தேருங்க, முருகனே மயிலு வாண்ட தேருங்க, முருகனே மயிலு. யாரும் யாரும் ஓடாதீங்க, ஆஞ்சி விட்டுறாதீங்க, இடிச்சுக்கிறாங்க, இடிச்சுக்கிட்டு ஆஞ்சாதீங்க, யாரும் ஓடாதீங்க. மூணு பேரும் ஆளை மட்டும் வந்துக்கிட்டு வராங்க, நீங்க இழுத்து விட்டுறாதீங்க தொலைவு இல்லை. முதலாவதாக R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Siva Parvathi பங்களா வல்ல நாடு.
ஆ
கருப்பேத்தவர் நினைவாக மயிலேஷ் பாண்டியான் மறவர் கரிசல் குளம் போட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு வேங்கை முருகன்.
லைட்டாக ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது, பக்கவாட்டில் முதலிடத்தை பிடிப்பதற்கு வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரன் காணமங்கலம் பியா முவினா மறவர் கரிசல் குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மொட்டத்தலை மயில். நான்காவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம், அரியநாயகிபுரம் மதி தரிசிகன் நெடுங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகர் செல்வம் சோழையப்பன் பேரே. வண்டியிலேறு வண்டியிலேறு வண்டியிலேறு.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சக்தி செந்தூரால் காணமங்கலம் பியா முவீனா மறவர் கரிசல் குளம் முதலாவதாக. இரண்டாவதாக R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, K Duraisamipuram Sivaparvathi பங்களா வல்ல நாடு. கருப்பியாத்தேவர் நினைவாக மகிலேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம். போட்டுமையா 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 போட்டுமையா. பைக் கூட வாங்க, வீடியோ வண்டி வீடியோ வண்டி வாங்க வாங்க வாங்க. பாண்டியன் கரண சொல்லிடுவேன்.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காணமங்கலம் தியா முகினா மறவர் கரிசல்குளம். இரண்டாவதாக RGR Chithirangudi. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. Siva Parvathi பங்களா வல்லநாடு. சிவபார்வதி பங்களா வல்லநாடு கருப்பேத்தவர் நினைவாக மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல்குளம். நான்காவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம். ராஜபாண்டி அரியநாயபுரம் மதித்தர்சிங்கன் நெடுங்குளம். முதலாவதாக சக்தி செந்தூரான் காணமங்கலம் தியா முகினா மறவர் கரிசல் குளம் இணைந்து முதலாவதாக. அது வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில்.
வேண்டாம் வேண்டாம், இப்படியே போ.
இரண்டாவதாக RGR Chithirangudi ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram Siva Parvathi பங்களா வல்ல நாடு கருப்பேத்தவர் நினைவாக மகிலேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம். நான்காவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயபுரம் மதி தரிசிகன் நெடுங்குளம். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவது போட்டு இன்னும் இடம் கிடக்கு, இடம் கிடக்கு, இன்னும் இடம் கிடக்கு. அந்த நாலாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக், அந்த டயர் அதுக்குள்ள வந்துச்சியா. அந்த அஞ்சாவது மாடு பிடிச்சும் புரியாம அஞ்சாவது மாடு பின்னாடி வருதுனே, அஞ்சாவது மாடு பின்னாடி வருதுனே, அஞ்சாவது மாடு கீழப்பட்ட முத்து ஓட்டி வர்றாப்புல.
ராமா ராமா ஓட்டிக்க ஓட்டிக்க ராமா.
முதலாவதாக சக்தி செந்தூரான் காணமங்கலம் போடு தியா முவினா. அடே மயிலப்பட்டவனே, பைக் வண்டி யாரையா உள்ள இருக்கீங்களா? போடு போடு. வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்துருங்க, வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்துருங்க. வீடியோ வண்டி இங்க காலை பிரியன் ரேக்ளா ரசிகன் வாங்க, குருநான் வீடியோஸ் வாங்க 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 வாங்க. பைக் வண்டி போட்டு, பைக் வண்டி போட்டு, பைக் வண்டி போட்டு, பைக் வண்டி வீடியோ வாங்கயா, வீடியோ வாங்கயா, வீடியோ வாங்கயா. அவரு மாடு பிடிக்க முன்னாடி வர அவரு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளம் மயிலா. கார்த்தியாரு கார்த்தியாரு கார்த்தி ஏறு, வழியிலேறு வழியிலேறு வழியிலேறு. கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளம் மயிலா. மறவர் கரிசல் குளம் பாண்டியா மயிலா, பாண்டியா மயிலா. வண்டியிலேறு ஓயாம இறங்குற வண்டியிலேறு. அதை பின்னாடி இறங்குறானா? அவன் இறங்குற மயில் பின்னாடி இறங்குறானா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காலமங்கலம் பியா முகினா மறவர் கரிசல் குளம், மூன்றாவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் மதி பரிசுகள். முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரக்குடி, இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காலமங்கலம் மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துரைசாமிபுரம் சிவபார்வதி பங்களா வல்ல நாடு மயிலேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம். நான்காவதாக சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் மதி தரிசி நெடுங்குளம். முதலாவதாக
சைடு சைடு ராமா.
முதலாவதாக வெற்றி பெற்றது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக வெற்றி பெற்றது சக்தி செந்தூரான் காலமங்கலம் தியா முகினா மறவர் கரிசல்.
அடிச்சிட்டில?
இரண்டாவதாக வெற்றி பெற்றது பாண்டியனை கோரிக்கை. சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். அந்த மாடுகிட்ட யாரும் போகாதீங்க. யாரும் போகாதீங்க. அண்ணே, நீ யார் இறங்கிருக்காங்க? இருங்க, இறங்குங்க, டக்குனு இறங்குங்க. பார்த்து கொண்டு வாங்க. அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு. அழைச்சி கொண்டாங்க இங்க. மாலை பரிசு எல்லாத்தையும் இறங்கிட்டு வாங்க.